நான் உண்மைக்குமே வந்து உங்கள்ட்ட உதவி கேட்டு நான் வீடியோ பண்ணவே கிடையாது. நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபர்கள் கேட்டதுனாலதான் அந்த ஒரு வீடியோ பதிவே பண்ணேன். ஆனா ஜெனி அழுதது கூட வந்து நம்ம ஒத்த பிள்ளையா பிறந்து நம்மளுக்கு எந்த ஒரு உதவி இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பத்தை சொல்லும் போதுதான் அழுதாங்க. நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அழுகவே கிடையாது. ஆனா இதை வந்து ஒரு சில பேர் வந்து வேற மாதிரி நினைச்சாங்க. அதுதான் எனக்கு மனஸ்தாபத்தை ஏற்படுத்துச்சு.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க?
கஷ்டப்பட்டவங்களுக்கு
நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் காலை சாப்பாடு என்ன ரெடி பண்ண போறோம்னா உருளைக்கிழங்கு குருமா வச்சு பூரி சுட்டு தாங்க நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோம். நம்ம வீட்டில் எப்படி உருளைக்கிழங்கு குருமா வச்சு பூரி சுட்டு சாப்பிட்றோம்னு வீடியோல தொடர்ந்து பாருங்க. சொந்தங்களே, பூரி மாவு விரவி எடுக்கிறதுக்கு முன்னாடி குருமா வைக்கிறக்காண்டி உருளைக்கிழங்கு அடுப்புல அவிய போட்டுக்குருவாங்க. நம்மளுக்கு உருளைக்கிழங்கு அவிஞ்சுறதுக்குள்ள பூரி மாவு விரவி எடுத்துக்கிருவாங்க. பூரி சுடுறக்காண்டி கோதுமை மாவு சேர்த்துக்குருவாங்க. தேவையான உப்பு சேர்த்துக்குருவாங்க. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குருவாங்க. இப்போ கொஞ்சம் விரவி எடுத்துக்கிருவாங்க. இனி தண்ணி ஊற்றி நம்ம பூரி சுடுற அளவுக்கு மாவை விரவி எடுத்துக்கிருவோங்க. நல்லா பூரிக்கு தகுந்தவாறு மாவை நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ பூரி சுடுறக்காண்டி ஒவ்வொரு உருண்டையாக உருட்டி போட்டுக்கிறோங்க. உருளைக்கிழங்கு நம்மளுக்கு நல்லாவே அவிஞ்சிருச்சுங்க. இறக்கி வச்சுட்டு பூரி சுடுறக்காண்டி சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோம். சட்டி சூடாயிருச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
சொந்தங்களே நம்ம ஒரு வழியா பூரியை சுட்டு எடுத்துக்கிட்டாச்சுங்க. குருமா வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்புல வச்சுக்கிறோம். சட்டி காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெங்காயம் தக்காளி போட்டுக்கிறோம். தக்காளி வெங்காயம்லாம் நம்மளுக்கு ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சுங்க. உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம குருமா வைக்கிறக்காண்டி மசாலா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் போட்டு அரைச்சிருக்கோம்னா தேங்காய், சின்ன சீரகம், பெரிய சீரகம், பச்சை மிளகா, மஞ்சத்தூள், இதை தாங்க போட்டு அரைச்சி வச்சிருக்கோம். சேர்த்துக்கிறோம். தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோம். உப்பு போட்டுக்கிறோம். சொந்தங்களே நம்மளோட குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிடலாம்.
அக்கே என்னடா இப்படி அழுதா எப்படி அம்மா சாப்பிடுறது? உன்னைய வச்சுட்டு சமைக்கவே ரொம்ப லேட் ஆயிருது, இதுல வேற இப்பவும் அழுகிற, எப்படி அம்மா சாப்பிடுறது? இப்ப நாங்க சாப்பிட போறோம். ஆமா, அம்மா பட்னி தான். எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து காலை சாப்பாடு வந்து ஜெனி பூரி சுட்டு உருளைக்கிழங்கு குருமா வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்ன தங்க பிள்ளை சாப்பிடுவோமா? என்ன சாப்பிட்டு தண்ணியவே கொடுத்தாச்சோல. சாப்பிடுங்க தா, தங்கங்களை சாப்பிடுங்க தா.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கும்
சரி சரி, மடியில தானே இருக்க?
சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு.
ம்,
இப்படிலாம் சுட்டு கொடுத்து எவ்வளவு காலங்களாச்சு. மேலே பார்த்து சாப்பிட்றதுக்கு வழி எடுத்துக்கிட்டு பண்றதே கிடையாது. எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா? செமையா இருக்கா? அள்ளி சாப்பிடுங்க தா.
அள்ளி சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும். சரி, வேணாம் வேணாம், அழுகுறா.
கொஞ்ச நேரம் வச்சுட்டு சாப்பிடுவேன். குருமா நல்லா டேஸ்ட்.
இல்ல பட்டாணி எதனாலும் போட்டிருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்டா இருக்கும்.
அக்கே என்னடா என்னடா ஏன்டா அழுகிறிய? அக்கு அக்கு அக்கு
சரி
அப்பாட்ட வரியா? அப்பாட்ட வரியா தங்கம்? அப்பாட்ட வரீங்களா?
சாப்பிடு.
வா வா அப்பால வா வா
கையை
ஓடியா வா ஓடியா அப்பாடா வாத்தா. சொந்தங்களை இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். அந்த ஒரு வீடியோ பதிவு வந்து நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபர்கள் வந்து கேட்டதுனால தான் நாங்கள் வீடியோ பதிவே பண்ணணும். ஆனா அந்த வீடியோ பதிவுக்கு நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபர்கள் பண்ண கமாண்டுகள் வந்து நம்மளுக்கு ஒரு ஆறுதலை கொடுத்தாலும் ஒரு சில கமாண்டுகள் வந்து மனஸ்தாபத்தை தாங்க ஏற்படுத்துச்சு. அப்படி நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபர்கள் என்ன கமாண்ட் பண்ணாங்க, அந்த கமாண்ட்ல என்ன மனஸ்தாபம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து பெரும்பாலும் பேர் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இவங்க உதவி கேட்டு தான் வீடியோ பண்ணியிருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்ற மாதிரி வந்து நினைச்சிட்டாங்க. அப்படிதான் பெரும்பாலான கமாண்டுகள் வந்துருந்துச்சு.
நான் உண்மைக்குமே வந்து உங்கள்ட்ட உதவி கேட்டு நான் வீடியோ பண்ணவே கிடையாது. நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபர்கள் கேட்டதுனாலதான் அந்த ஒரு வீடியோ பதிவே பண்ணேன். ஆனா ஜெனி அழுதது கூட வந்து நம்ம ஒத்த பிள்ளையா பிறந்து நம்மளுக்கு எந்த ஒரு உதவி இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பத்தை சொல்லும் போதுதான் அழுதாங்க. நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அழுகவே கிடையாது. ஆனா இதை வந்து ஒரு சில பேர் வந்து வேற மாதிரி நினைச்சாங்க. அதுதான் எனக்கு மனஸ்தாபத்தை ஏற்படுத்துச்சு. கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி செய்யத்தான் செய்யணும், உதவி செய்யக்கூடாதுன்னு நான் சொல்ல விரும்பல. நம்ம அன்றாட சாப்பாடு கூட இல்லாம ஒரு சில பேர் சிரமப்படுறாங்கல்ல, அவங்க தாங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நம்ம அன்றாட சாப்பாடு கூட சாப்பிடுறோம்ல, அப்ப நம்ம நல்லா தானங்க இருக்கோம். நீங்க கேட்டதுனால தாங்க அந்த வீடியோ பண்ணணும். செடி குடும்பத்தை பத்தி கேட்டீங்க, அதனால செடி குடும்பத்தை பத்தி அவங்க சொல்ல வந்து அழுதுட்டாங்க. என் குடும்பத்தை பத்தி கேட்டீங்க, நானும் என் குடும்பத்தை பத்தி சொன்னேன். நிஸ்மா பாப்பா பத்தி கேட்டீங்க, தியா பாப்பா பத்தி கேட்டீங்க, அகானா பாப்பா பத்தி கேட்டீங்க. இதைத்தான் பகிர்ந்துகிட்டேன். அது போக நான் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவுக்கும் எவ்வளவு வருமானம் கிடைக்கும், அது மாசத்தால எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு சொல்றத நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துகிட்டேன். எல்லாத்தையுமே ஒளிவு மறைவு இல்லாம நான் உங்கள்ட்ட வந்து பகிர்ந்துக்கிருக்கேங்க. ஒவ்வொரு வீடியோ பதிவுலையும் நான் சொந்தங்களே சொந்தங்களேன்னு சொல்றது வந்து வாய் வார்த்தையா நான் சொன்னது கிடையாது, நான் மனசார தான் வந்து சொல்றேன். அதனாலதான் எல்லா விஷயத்தையுமே உங்கள்ட்ட நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். இந்த வாட்டி நான் பகிர்ந்துகிட்டது கூட நீங்க கேட்டதுனாலதான் நான் முழுக்க முழுக்க வந்து பகிர்ந்துகிட்டேன். நான் எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையில இருந்தாலும் யார்ட்டையும் உதவின்னு சொல்லி நான் கேட்டதே கிடையாதுங்க. ஜெனியுமே ரொம்ப நேரம் சாப்பிடாம இருக்காங்க. ஜெனி, நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டியதை சொல்லு.
சொந்தங்களே, இன்னைக்கு நாங்க ரெடி பண்ண உருளைக்கிழங்கு குருமாவும் பூரி சுட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
நான் தர மீனா நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, நீங்கள் இருபத்தஞ்சு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இருபத்தஞ்சு லைக்கு ஷேர் பண்ணு.
நீ நீங்க என்ன சொல்ல
நீங்க என்னத்தான் சொல்ல போறீங்க?
சொல்லுங்க. சொல்லலையா?
சரி, நம்ம சொந்தங்களுக்கு டாட்டா சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.